அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம்.
வணக்கம், ஓம் சாந்தி. இந்த சரீரத்தின் பெயர் ஜெயந்தி. நான் கோயம்பேட்டிலேருந்து வரேன். இந்த ஞானத்துக்கு வந்து நான் 13 வருஷம் ஆச்சு. 2010 வந்தேன். இப்போ 2023 ஆயிடுச்சு. சரி, ஞானம் எப்படி எனக்கு கிடைச்சிதுன்னா, எல்லாரும் இறைவனை தேடிட்டே இருக்காங்க இல்லையா, என்னை ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் வாடகை இருக்கிறவங்க தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க தினம் இந்த யோகா பயிற்சிக்காக போவாங்க. நான் அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பேன். இவங்க எங்கே தான் போகிறாங்க தினம் அப்படின்னு கேட்பேன். அவங்கக்கிட்ட போயிட்டு நான் இந்த மாதிரி யோகா பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. யோகா பண்ண போகிறேன்னா எப்படி இவங்க போகிறாங்க யோகா பண்ணுறதுக்கு அப்படின்னு எனக்கு அது புதுசாக இருந்துச்சு. ஆனால் அவங்க ஒரு நாள் கேட்டேன், என்னங்க திடீர்னு யோகா பண்ணுறேன்னா எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட போய் புதுசாக கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இந்த ஃபிசிக்கல் யோகாலாம் கிடையாது, இது இறைவனை வந்து நம்ம நினைக்கிறதுக்கான ஒரு வழி. இறைவனை நினைக்கணுமா, அது என்ன அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இதை தெரிஞ்சுக்க முடியும்னு கூப்பிட்டாங்க. சரி, நான் ஒரு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் அவங்கக்கிட்ட. இப்போ ஒரு நாள் வந்து இந்த வீடு வந்து பால் காசுறதுக்காக வாங்க, நாங்கள் புதுசாக இப்போ வேறு வீடு பார்த்துட்டு வரோம், நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டுருந்தாங்க. சரின்னு வந்தேன். அப்போ வந்தால் எனக்கு முதல் முதல்ல வந்து கலாவதி பேஞ்சின்றவங்க தான் அந்த கிளாஸு பால் காய்ச்ச வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஞானத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க பேசுகிறப்போ அவங்களுடைய அந்த ஒரு பார்வை, அந்த திருஷ்டி, அது எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா தோணுச்சு. நீ உங்ககிட்ட ஏதோ ஒரு புதுசாக ஒரு இது இருக்கே அப்படின்னு. சரி, மறுநாளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வந்தால் 7 நாள் கோர்ஸ் கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, தினம் வந்துட்டு அந்த கோர்ஸு கேட்டுகிட்டே இருந்தேன். இந்த ஞானத்தை கற்றுக்கக்கூடிய அந்த பயிற்சி தான் அந்த 7 நாள் கோர்ஸுன்னு சொன்னாங்க. அதனால் நான் தினம் அதை வந்து கற்றுக்கிட்டு இருந்தேன். அது கற்றுக்கிறப்ப நமக்கு வந்து நான் யாருன்றதை நான் புரிஞ்சிட்டேன். கடவுளை இத்தனை நாள் நம்ம தேடிட்டே இருந்தோம், நம்ம பக்கத்துலேயே இருந்து நம்மளால பார்க்க முடியலையே அப்படின்னு. இது எப்படி என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னா, இந்த பால் காசத்து மூலிமா மட்டும் இல்லாமல் அவங்க வந்து மதுபன் போயிட்டு வந்துட்டு எனக்கு ஒரு லக்ஷ்மி காலண்டர் கொடுத்தாங்க, லக்ஷ்மி நாராயணன். அதில் அந்த பாபா சிம்மில் பார்த்தோன்னே நான் மறுநாளே அந்த கேலண்டரை கொண்டு போயிட்டு நான் வந்து ஃப்ரேம் பண்ணி எடுத்துன்னு வந்து வீட்டில் இந்த பூஜை ரூமில் நான் வச்சுக்கிட்டேன். அதை பார்க்குறப்ப எனக்கு ஒரு மாதிரியான அட்ராக்ஷன், மற்ற படங்களை விட இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதை பார்க்குறப்போ ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்தது. இது மாதிரி நம்ம பார்த்ததே இல்லையே, ஆனால் ஏதோ ஒரு ஈர்ப்பு அதில் இருக்கே, அதுதான் பார்க்கணுன்னு தோணுது அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா பாபா சொல்லுவார், இங்கே அடிக்கடிக்கு போன கல்பத்தில் யாரெல்லாம் வந்து இங்கே வந்தாங்களோ அவங்கள தான் நான் இழுத்துட்டு வருவேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி அப்போ தான் அது தோணுது. இந்த ஞானத்தை வந்து நம்ம தினம் கேட்கறதுனால எப்படி தந்தையை நம்ம வந்து அப்பான்ற அந்த உரிமையில நம்ம இங்கே வரமோ அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் கல்பத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு புரிஞ்சுது. நம்ம இதை மட்டும் புரிஞ்சிக்கல, நம்ம தினம் எப்படி எழுந்துக்கணும், தினம் எப்படி சாப்பிடணும், தினம் எப்படி தூங்கணும், மற்றவங்க கிட்ட நம்ம எப்படி பேசணும் இப்படின்றதெல்லாம் நம்ம வந்து எந்த கல்பத்தில் நடந்து நடந்து கல்பம் கல்பமாக வந்ததோ அதெல்லாம் இப்போ நமக்கு வந்து ஞாபகப்படுத்திட்டார். அதனால இந்த ஞானன்றது எனக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பாபா மும்முரமாக பாபாவுடைய அறிமுகத்தை கொடுக்கணும், மற்றவங்களை வந்து நீங்கள் சீக்கிரம் வந்து பிரதர்ஷனம் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு பாபா. நானும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன் பாபா கிட்ட. ஏன்னா பாபாவோட உதவியாளர் இல்லையா, அதனால நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆத்மாக்கள் எல்லாரும் பாபா கிட்ட வரணும், சீக்கிரம் இந்த விநாசத்துக்கான வழி பாபா நமக்கு சொல்லிகிட்டே இருக்காரு. அதனால ஞானம் வந்து நம்ம கற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் சொல்லி புரிய வச்சு இங்கே வந்து நம்ம கூட்டிகிட்டு வரணும். இந்த ஞானம் வந்து ரொம்ப மிக உயர்ந்த ஞானமாக இருக்குது. இது உலகத்தில் எங்கேயுமே இந்த ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது. இந்த ராஜ யோக தியானத்து மூலியமாக தான் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். நான் அப்படி தான் தினம் அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து அனுபவம் பண்ணி தான் இந்த இடத்துல நம்ம போனால் நமக்கு நிம்மதியும் சாந்தியும் அமைதியும் கிடைக்குன்றதுனால தான் இந்த ராஜயோக தியானத்துக்கு தினந்தோறும் நான் வந்து ஒரு நாளும் கிளாஸ் மிஸ் பண்ணாமல் இந்த ஞானத்தை நான் கேட்டுட்டு வரேன். முரளியை மிஸ் பண்ண மாட்டேன்.
மாற்றங்கள்னா நான் வந்து ரொம்ப கோபப்படுவேன் அதுக்கு முன்னாடிலாம். இப்போ இங்கே வந்ததுனால இந்த கோபத்தை நான் வந்து குறைச்சிருக்கேன். மற்றவங்க கிட்ட பேசுகிறத குறைச்சிருக்கேன். வீணான எண்ணங்களுக்கும் வீணான பேச்சுக்கு இடம் இல்லைன்றதை நான் வந்து உறுதிபூர்வமாக சொல்ல முடியும் என்னால். இப்போ அதை விட தாண்டி இன்னும் இன்னும் ஒரு அமைதிக்கும் இன்னும் ஒரு சாந்திக்கும் நான் போகணுன்றதை ஆசையும் படுறேன். எனக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து அப்பா இல்லை. இங்கே வந்து அப்பான்ற அந்த உரிமையை எனக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்கிறப்போ எனக்கு இந்த ஞானத்து மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கையும் இல்லை, அன்பும் கூட. ஏன்னா வந்து அப்பா இல்லாதவங்களை கேட்டால் தான் அந்த அப்பாவுடைய அருமையை தெரியணுவாங்க இல்லையா? என்னுடைய அப்பா என்னுடைய அப்பான்னு மேரா பாபான்னு சொல்கிறப்போ எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். ஏன்னா அழுவக்கூடாதுன்னு அப்பா அடிக்கடிக்கு சொல்வார் இல்லையா? அதனால் நான் அழுகையை குறைச்சிருக்கேன். ஏன்னா மேரா பாபா மே கோன் மேரா கோன் அப்படின்ற அந்த வார்த்தையை நான் ரொம்ப நல்லாவே புரிஞ்சிட்டேன். என்னுடைய அப்பான்றதை நான் உள்ளபூர்வமான அன்பாகவே அதை தினம் ஒரு இதுவாகவே அதை நான் நினச்சிட்டு இந்த யோகத்து மூலிமா நான் வந்து ரொம்ப பயனடைஞ்சிட்டு வரேன். ராஜயோக தியானம்ன்றது நிஜமாவே ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக்கக்கூடிய தியானம் தான். ஏன்னா சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம்னு பாபா சொல்கிறப்போ அதெல்லாம் நமக்கு தெரியாமல் இருந்ததுன்னு நினச்சோம். இப்போ எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி குழந்தைங்களுக்கு எல்லாத்தையும் புரிய வச்சிட்ருக்காரு. இந்த கலியுக எண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பாபா வராரு சங்கம யுகத்தில் அப்படின்றத உணர்த்ததுனால நம்ம எல்லா விதமான ஒரு விஷயங்களையும் விடுபட்டு இங்கே வந்து நம்ம எல்லாத்தையும் அன்பையும் நம்ம எல்லாத்தையும் எடுக்கிறன்றப்போ இது மிகப்பெரிய ஒரு குறிக்கோள் நம்மளை நோக்கி எங்கே போகுதுன்னா நம்ம லட்சுமி நாராயணன் ஆக போகிறோன்ற அந்த குறிக்கோள் கிட்ட கொண்டு போய் சேர்க்குது. அதனால ரொம்ப பிடிச்சமான ஒரு ஞானமாக இது எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த ஞானத்தை நான் வந்து புதுசாக இருக்கிறவங்களுக்கு சொல்லணும்னா, என்ன மாதிரி நீங்களும் வந்து இந்த ஞானத்தை எடுத்து பயனடையணுன்றது என்னோட குறிக்கோள் இல்லை, இது இறைவனுடைய குறிக்கோள். ஏன்னா ஞானன்றது நான் சொல்லலை, இது கடவுள் வந்து எனக்கு சொன்னாரு, நான் அடுத்தவங்களுக்கு அதை சொல்ல ஆசைப்படுறேன். அதனால இதை நான் வந்து மற்றவங்களுக்காகவும் சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் இந்த ராஜயோக தியானத்தை வந்து கற்றுக்கணும், இதனால நீங்களும் பயனடையணுன்றதை சொல்கிறேன். ஏன்னா எதையுமே ஒரு முறைப்படி தானே செய்யணும். ஒரு படிப்புன்னு எடுத்துக்கிட்டா ஒரு டாக்டர் ஆகணும்னா அவங்க சொல்படி அந்த சீனியர் என்ன சொல்றாங்களோ அதன்படி தான் நடக்கணும். அது மாதிரி கடவுள் என்ன சொல்றாரோ அதன்படி நான் நடக்க தயாரா இருக்கேன். நம்ம வந்து சொர்க்கத்தை கண்ணில் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கும். முக்தி அடையணும், ஜீவன் முக்தி அடையணும்னு சொல்லுவாங்க. முக்தி ஜீவன் முக்தின்றது முக்தியில ஜீவன் முக்தி ரெண்டாவது. முக்தி அடையணுன்றது கடவுளோட நம்ம எல்லாரும் ஐக்கியமாயிட்டோம்னு நினைக்கிறேன், அது கிடையவே கிடையாது. ஸோ முக்தின்றது விநாசத்துக்கு அப்புறம் வர ஒரு விஷயம் இல்லையா? ஆனா நம்ம மதுபன்றது சொர்க்கத்துக்கான ஒப்பிடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் மதுபன் வந்து சொர்க்கம். ஏன்னா வந்து எல்லாருமே அங்க வந்து சொர்க்கத்துல இருக்கிற மாதிரிதான் எல்லாருமே இருக்கும். ஏன்னா எந்த கவலையுமே கிடையாது, எந்த துக்கமும் கிடையாது, எந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம வருத்தப்பட்டுட்டு அழக்கூடிய விஷயங்களும் அங்க நடந்தது கிடையாது. எல்லாரும் ஒரு தாய் மக்கள், ஒரே குலம், ஒரே தேவன் சொல்ற மாதிரி அந்த மதுபன்றது ரொம்ப முக்கியமான ஒரு தீர்த்த ஸ்தலம்னு அடிக்கடி சொல்லுவார் பாபா வெளியில வந்து பக்தர்களுக்காக. அப்ப நமக்கு மதுபன் தான் நம்மளுடைய தந்தை பிறந்த இடமாக இருக்கக்கூடிய அந்த மதுபன் தான் நமக்கு சொர்க்கம். அவர் சொல்லக்கூடிய அங்க ஒவ்வொரு வார்த்தையும் இனிமை, சுகம், சாந்தி, சக்தி எது எல்லாமே அங்கதான் நமக்கு வந்து கிடைக்கிறதுனால நம்ம ஏஞ்சல் மாதிரி பறந்துட்டே இருப்போம். அங்க ஏஞ்சல் தான் எல்லாருமே. ஏன்னா அங்க எல்லாருமே ஒயிட் ட்ரெஸ்ல இருப்பாங்க, அதனால அது ஏஞ்சல் தான். அது ஏஞ்சல் மாதிரி அங்க எல்லாரும் பறந்துகிட்டே தான் இருப்பாங்க. அது பரிஸ்தாவுடைய உலகம். பரிஸ்தான்றது எங்க இருக்குன்னா சத்தியுகத்துல நம்ம எல்லாருமே வந்து தேவதைகளாக போறதுக்கான ஒரு பரிஸ்தா சொரூபம் அங்கதான். அதனால நான் சத்தியுகம்ன்றது நான் மதுபனை தான் நான் வந்து அடிக்கடிக்கு நினைச்சுப்பேன். அங்க இருக்கிறப்போ அந்த சுகமே தனி, அதை தவிர வேற எதுவுமே இல்லை. என்னுடைய ஃபர்ஸ்ட் அனுபவம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் போற அந்த இயர் வந்து பாபா வரல. ஆனா பாபா வரல, அந்த பாபா வரக்கூடிய சரீரத்துக்கு உடல்நிலை சரியில்லாதனால அந்த சரீரம் அங்க வரல. குல்ஜாதாதி எல்லாரும் சொன்னாங்க, பாபா மிலன் வந்து பாபா வரல அப்படின்னாங்க. நான் அதை பத்தியெல்லாம் கவலைப்படவே இல்லை. ஏதோ புதுசா போன மாதிரி எனக்கு தோணலை. நான் என்னவோ முன்னாடியே போய் என்ன அனுபவத்தெல்லாம் நான் எடுத்த மாதிரியே நான் சாதாரணமாக தான் போனேன். அன்னைக்கு மிலன் அன்னைக்கு டேட்டும் வந்துருச்சு. நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போயிட்டோம். அன்னைக்கு போன அன்னைக்கு இன்னைக்கு பாபா வரமாட்டாரா, பாபா வரமாட்டாரான்னு எல்லாரும் வந்து அதை பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நான் டைமண்ட் ஹாலில் போயிட்டு உட்காந்துட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாபா நான் பார்த்தேன். பாபாவை பார்க்குறப்போ எனக்கு கண்ணில் இருந்து தண்ணி தான் அதிகமாக வந்துச்சு. என்னால் அதை வந்து கட்டுப்படுத்தவே முடியல. அப்படியே ஒரு மாதிரி என்னோட ஃபீலிங்கை வந்து நான் வெளியில சொல்ல முடியல. அது கண்ணீராக தான் நான் வந்தது. அப்போ பாபா வந்துட்டாருன்றதை என்னால் அங்கே உணர முடிஞ்சது. ஏன்னா ஒரு சரீரத்து மூலியமா தான் வருவாருன்னு அவங்க நினைக்கிறப்போ அவங்கள விட நான் வந்து வந்துட்டாருன்றப்போ எனக்கு தான் அதிக அனுபவம் எனக்கு கிடைச்சது. நான் அப்ப அந்த வருஷம் நான் பாபாவை பார்த்துட்டுனா நான் பார்த்தேன். மறுநாளே நம்ம ஆத்மாக்கள் வந்து பார்த்தியா உன்னோட அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு என்ன கேட்டாங்க. என்னால வார்த்தைகளெல்லாம் சொல்ல முடியாது, என்னோட உணர்வுகள் எல்லாமே பாபா தான் அப்படின்றத நான் உணர்வுபூர்வமா சொன்னேன். அப்ப நீங்க பாபா பார்த்துருக்கீங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ஆமா நான் பாபா பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன். இப்பவும் அதே சூழ்நிலையில தான் நான் சொல்றேன், நான் பாபாவை உணர்ந்தேன். அதனால எனக்கு வந்து இது மேல அதிக அன்பு அனுபவம் ரெண்டுமே உண்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு.
நமக்கு இது நடக்கலை அது நடக்கலைன்னா இன்ன வரையிலும் பாபாட்ட வந்து எனக்காக கேட்டதும் இல்லை. ஆனால் பாபா வந்து எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. நான் நல்லா தான் இருக்கேன். அதனால் பாபாவுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். என்னை வந்து பாபா பேச வச்சார், நான் பேசலை, பாபா தான் பேசிகிட்டு இருக்காரு. அதனால் பாபாவுக்கு ரொம்ப thanks. நன்றி பாபா.